விருச்சிகராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, ஆசை வார்த்தைகள் இல்லாத உண்மை நிலை இந்த வாரம் இதுதாங்க. அந்த வகையில விருச்சிகராசினியர்களுக்கு இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் சனியும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிகராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியான புதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். அவரோடு சூரியனும் இருக்கிறாருங்க. சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் கூட புதன் நல் உறவை வளர்க்கும் விதத்தில் சஞ்சரிக்கிறார். நல்ல நண்பர்களை பெற வைப்பாருங்க இந்த வாரத்துல. அது மட்டுமில்லாம அவர் அவர்களது ஆலோசனைகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு பயன்படும் விதத்திலே அமையிருக்குது. நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இந்த வாரத்துல நீங்கள் புதனுடைய நிலையின் காரணமாக பெற முடியுங்க. இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து வந்த குரு அஷ்டமஸ்தானத்தில் மாறுவதால் சில முன்னேற்றங்கள் முன்னேற்பாடுகள் செய்து கொள்ள வேண்டி இருக்குங்க. அவருடைய ஸ்தான பலத்தை விட பார்வை பலத்தால் பொருளாதார பலம் பெறுங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றி தரும் விதத்தில் அமையிருக்குது. அதே போல் ஐந்தில் சுக்கிரன் உச்சமடைந்து இருப்பதால் வீடு வாகனம் வாங்குவதும் மாற்றுவதும் நடைபெற இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தால் பெருமை உண்டு. பூமி விற்பனையால் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே போல விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அரை அலைச்சலை குறைத்து கொள்ள வேண்டுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளால் சில நெருக்கடிகள் உருவாகலாம். ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலும் பலம் குறைந்திருப்பதால் நீங்கள் நினைத்ததற்கு மாறான நிகழ்ச்சிகள் நடைபெறலாங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேர இருக்கீங்க. இவ்வளவு நாட்களாக நடைபெறாது என்றிருந்த காரியங்களும் கூட இந்த வாரத்தில் வெற்றிகரமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை உள்ள இத்தருணத்துல குரு பகவானும் அஷ்டம ராசியில் சஞ்சரிப்பதால் வரவை விட செலவுகள் என்பது சற்று அதிகமாக இருக்குங்க.
அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைக்க வழிபிறக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கடனை அடைத்து நிம்மதி பெற முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினியர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிகாரியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சக்திக்கு மீறிய வேலை சுமையினால் மனதில் வெறுப்பும் விரக்தியும் மேலிடுங்க. அன்றாட கடமைகள்ல கவனக்குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு காரணமில்லாமல் ஒத்துக்க ஒத்தி வைக்கப்படுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் விருச்சிக ராசியின் அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலை கிடைப்பது என்பது சற்று கடினமாக இருக்குங்க. இருந்தாலும் வேலை கிடைத்துவிடும். அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப இடத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. அதுவரை நீங்கள் பொறுமை காப்பது அவசியம். தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாவதில் ஒரு சில பிரச்சனைகள் உண்டாகலாம். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, சலுகைகள் ஆகியவை காரணமின்றி ஒத்திவைக்கப்படுங்க. பொறுமை, நிதானம் மிக மிக நல்லது என்பதையே கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரத்துல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்தையில் உங்களுடைய சரக்குகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைப்பது சற்று கடினங்க. போட்டிகளும் கடுமையாகவே இருக்குங்க. சக கூட்டாளிகளினாலும் கருத்து வேற்றுமையினாலும் விலகி விடுவாங்க. வங்கி மற்றும் இதர நிதி நிதி நிறுவனங்களின் சலுகைகளும் ஆதரவும் மறுக்கப்பட இருக்கு. ஒரே தருணத்தில் பல பிரச்சனைகள் ஏற்படுவதால் பொருளாதார பிரச்சனைகள் உருவாகும். நியாயமற்ற போட்டிகளினால் புதிய கடன்களை நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு கிரகநிலைகள் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் வருமானமும் வாய்ப்புகளும் அதிகரிக்க இருக்குதுங்க.
கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக உள்ளதால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. தவறான எண்ணங்கள்ல மனம் ஈடுபடும். பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. என் தருணங்கள்ல எந்தெந்த விஷயங்கள்ல நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அவற்றில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்குதுங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது என்பது சற்று கடினந்தாங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் பணம் சற்று அதிகமாகவே விரயமாகும். இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதையே கிரக நிலைகள் உறுதியளிக்குது. விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லாத இத்தருணங்கள்ல அர்த்தாஷ்டக ராசியில் சனியும் ராகுவும் இணைந்திருப்பது கிரக சஞ்சார நிலையில் நன்மை தராதுங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு பணிச்சுமையும் சூழ்நிலையும் கவலை அளிக்குங்க. பொறுமை நிதானம் மிக மிக நல்லது என்பதையே கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. விருச்சிகராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் காகத்திற்கு எள், சிறிது நெய், பருப்பு கலந்த ஐந்து சாத உருண்டைகள் வைத்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.